பாசமான லூர்து மாதாவினுடைய அன்பு பிள்ளைகளே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிற நம்ம எல்லாரும் நம்ம லூர்து மாதா போற நல்லா கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளாம். சத்தமாக கைதட்டலாமே. அருமையான இந்த நல்ல நாளில் கூடியிருக்கின்ற அருள் தந்தையர்கள், அருள் சகோதரிகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் சார்பாக திருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு இன்னொரு தடவை நல்லா கைதட்டுங்க பார்ப்போம். வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நன்றிகளும். பிரியமானவர்களே, லூர்து மாதாவினுடைய பெருவிழா இந்த வாரம் முழுவதுமாக எதிர்நோக்கு, யூபிலி ஆண்டு, திரு அவை, இப்படியாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய சிந்தனைகளை நாம் செதுக்கிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு நபர் அனுதினமும் உழைத்தால் மட்டுமே தன்னுடைய குடும்பத்தை அவர் காப்பாற்ற முடியும். அதனால் அவர் டெய்லி ஒவ்வொரு நாளும் அவர் வேலைக்கு போறார். அவ்வாறு ஒரு நாள் வேலைக்கு செல்லுகின்ற பொழுது சாலையை கடக்கின்றார். அப்பொழுது ஒரு லாரி வந்து அவரை தட்டிடுது. அவருக்கு வந்து கால் ஒடிந்து விடுகிறது. அங்கே கிடக்கிறார். அந்த பக்கமாக வந்த ஒரு நபர் அவரை கூட்டிக் கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்க்கின்றார். சேர்த்தவுடன் அங்கிருக்கின்ற அந்த மருத்துவர்கள், இவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், எனவே நீங்கள் இவ்வளவு பணத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். உடனடியாக அந்த நண்பர் தன்னுடைய நண்பர்களுக்கு அலைபேசியின் மூலமாக தொடர்பு கொள்ளுகிறார். உடனடியாக அங்கிருந்த அவருடைய நண்பர்கள் அனைவருமே சற்று அவர்களால் முடிந்த பணத்தை எல்லாம் அங்கு அனுப்பி அவருக்கு அறுவை சிகிச்சை நடைபெறுகிறது. மீண்டுமாக அந்த நபர் தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து வரப்படுகின்றார். வீட்டில் இருக்கிறாரு. ஆனால் அவர் வேலைக்கு போனால்தான் தன்னுடைய குடும்பத்தை அவர்கள் காப்பாற்ற முடியும். எனவே அந்த நண்பர்கள் அனைவரும் மீண்டுமாக ஒன்றாக இணைகின்றார்கள். இணைந்து அவருக்கு அவருடைய வீட்டிற்கு அருகாமையில் ஒரு மளிகை கடை வைத்துக் கொடுக்கின்றார்கள். எனவே அந்த கடையினுடைய லாபத்தின் மூலமாக தன்னுடைய குடும்பத்தை அவர்கள் நடத்த உதவி செய்கிறார்கள். பிரைசலா பிரைசலா இயேசுவுக்கே புகழ். பிரியமானவர்களே, ஒரு கரம் இணைகின்ற பொழுது ஓசை வராது என்று சொல்லுவார்கள். இரண்டு கரங்கள் இணைகின்ற பொழுது ஓசை வரும் என்று சொல்லுவார்கள். அதே போலதான் ஒரு குடும்பத்தை உயர்த்துவதற்கு இந்த குடும்ப தலைவர் தன்னாலான உதவிகளை அவர் செய்கின்றார் தன்னுடைய குடும்பத்தோடு இணைந்து.
ஆனால் அந்த இடத்திலே அவருக்கு முடியாத ஒரு சூழல் வருகிறது, சாலை விபத்து ஏற்படுகிறது. எனவே அங்கு வந்த ஒரு நபர் அவருக்கு தன்னுடைய கரத்தை கொடுக்கின்றார். அந்த கரத்தின் மூலமாக பல கரங்கள் ஒன்றாக இணைகின்றன. இணைந்து அந்த உதவியை செய்கிறார்கள். எனவே அந்த மனிதன் அன்றிலிருந்து உண்மையுள்ளவனாக இருக்க ஆரம்பிக்கின்றான். அதோடு மட்டுமல்லாமல் பல கரங்கள் ஒன்றாக இணைகின்றன. இணைந்ததனால் அவர்கள் பல செயல்களை சாதிக்க முடிகிறது. வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்தை நாம் பார்க்கின்றோம். நாம் ஒன்றாக இணைந்திருக்கின்ற பொழுது நாம் செய்கின்ற செயல்களை வேகமாக உயர்ந்த எண்ணத்தில் செய்ய முடியும் என்பதனைத்தான் நம்முடைய கத்தோலிக்க திரு அவை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இறைமகனாகிய இயேசு கிறிஸ்துவை எதிர்நோக்குகின்ற திருச்சபையை திருப்பயணிகளாக இன்றைய நாளில் நாம் கொண்டாடி வந்து கொண்டிருக்கிறோம் என்றால், இந்த எதிர்நோக்கி என்ற இந்த திருச்சபை மைய சிந்தனையாக நமக்கு கொடுப்பது கிறிஸ்தவ சமயத்தினுடைய அடிப்படையான உண்மைகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு செயலாக நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. நம்முடைய கத்தோலிக்க திரு அவையினுடைய அடிப்படை உண்மைகளை எடுத்துரைத்து அந்த உண்மைகளின் மூலமாக நாம் நம்முடைய வாழ்க்கையை கடைபிடிப்பதற்கு ஒரு உந்து சக்தியாக இருப்பதனைத்தான் இந்த எதிர்நோக்கினுடைய திரு பயணிகளுடைய திருச்சபையானது நமக்கு எடுத்துரைக்கிறது. இப்படி என்றால் திரு அவை என்று சொல்லக்கூடிய இந்த திருச்சபை என்பது எதற்கு முக்கியத்துவம் என்று பார்க்கின்ற பொழுது, எபேசியருக்கு எழுதிய புத்தகத்திலே இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வரை நாம் வாசித்து பார்த்தோம் என்றால், திருச்சபை என்பது நம்மை கடவுளுடன் இணைக்கக்கூடிய ஒரு ஆன்மீக குடும்பமாகும் என்று சொல்லப்படுகின்றது. திரு அவை அல்லது திருச்சபை என்பது கடவுளோடு இணைக்கக்கூடிய ஒரு ஆன்மீக குடும்பமாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த இடத்துல இந்த லூர்து அன்னையினுடைய குடும்பமாக நாம் இருக்கின்றோம். நம் ஒவ்வொருவரையும் இந்த விழா ஒன்றாக இணைத்திருக்கின்றது. இந்த விழா நம்முடைய உறவுகளை பகிர்ந்து கொள்ள வைக்கின்றது. இந்த விழா நம்மை அழைத்ததோடு மட்டுமல்லாமல் நம் அனைவரையும் இந்த ஆலய வளாகத்திலே இணைத்து ஒன்றோடு ஒன்று நம்முடைய உறவுகளை பகிர்ந்து கொள்வதற்கு தலையாகிய கட்டளையாகிய அந்த அன்பை பிரதிபலிப்பதற்காக நம் ஒவ்வொருவரையும் இன்றைய நாளில் அழைத்து வந்திருக்கின்றது. அதுதான் நம்முடைய திருச்சபையினுடைய முதல் எதிர்நோக்காக பார்க்கின்ற பொழுது இணைந்து நம்மை அழைத்து வருகின்றது.
தாயினுடைய கருவறையிலே நாம் அனைவருமே கத்தோலிக்க கிறிஸ்தவனாக வாழ வேண்டும் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய அந்த அழைத்தலிலிருந்து இந்த கத்தோலிக்க திரு அவை ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வழிபாட்டு நிகழ்வுகளிலுமே நம் அனைவரையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலமாக இருக்கின்றது. எந்த ஒரு நிகழ்வாகவும் நாம் பார்க்கலாம். நம்முடைய ஆலயத்தில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் எதுவுமே தனிப்பட்ட காரியமாக இருக்காது. மாறாக மக்களோடு இணைந்து, சிறு பிள்ளைகளோடு இணைந்து, இன்னும் ஒவ்வொரு பிள்ளைகளோடு இணைந்து நாம் செயல்படுத்த இருக்கின்றோம். அதைத்தான் நாளைய நாளிலே நம்முடைய பங்கு தளத்தில நாம் சிறுவர்களுடைய அந்த பாலர் சபை தின விழாவை கொண்டாடுகிறோம் என்றால் சிறு பிள்ளைகள் முதல் நாம் நம்முடைய ஆலய காரியங்களில் முக்கியத்துவம் அவர்களுக்கு கொடுக்கிறோம் என்றால் சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று நம்பெருமான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளைகளை அழைக்கின்றார். இப்படியாக இந்த கத்தோலிக்க திரு அவையானது எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த திரு பயணிகளுக்கு இந்த அழைத்தலின் மூலமாக ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு வழிபாட்டு நிகழ்வுகளிலுமே ஒன்றாக இணைக்கக்கூடிய செயல்களை கொடுப்பதனைத்தான் இந்த எபேசியருக்கு எழுதிய புத்தகமானது நமக்கு தெளிவுபடுத்தப்படுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் எபிரேயருக்கு எழுதிய புத்தகத்தில பத்தாவது அதிகாரம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தில் வாசித்தோம் என்றால், ஒருவருக்கு ஒருவர் உற்சாகம் அளிக்கவும் ஆதரிக்கவும் இது ஒரு இடமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. ஒருவருக்கு ஒருவர் உற்சாகம் கொடுக்கவும் ஆதரிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதை இந்த திரு அவை எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த திரு அவையானது இந்த ஆலய வழிபாட்டு நிகழ்வுகளில் நம்மை அழைப்பு கொடுக்கின்றது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒருவர் முன்னுரை வாசிக்கலாம், மன்றாட்டுகளை வாசிக்கலாம். ஒவ்வொரு செயல்களையும் அவர்கள் செய்கின்ற பொழுது தன்னுடைய கற்பனை திறனுக்கு ஏற்றாற் போல, தன்னுடைய திறமைகளுக்கு ஏற்றாற் போல ஒவ்வொருவரும் எழுத்து வடிவமாக இருக்கலாம், அல்லது கவிதை நடையாக இருக்கலாம், அல்லது நம்முடைய இந்த திருவிழா நிகழ்வு முடிந்த பிறகு நாம் ஆட இருக்கின்ற நடனமாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளும் இங்கு நடைபெறுகின்ற அனைத்துமே நம்முடைய இந்த இதயத்தை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் நம்முடைய வாழ்க்கையை ஆதரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இருப்பதனைத்தான் இந்த திரு அவையானது எதிர்நோக்கி வருகின்ற காலங்களில் நம்மை இன்றும் ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு சங்கமிக்க மிக்கூடிய ஒரு நிகழ்வாக நம் ஒவ்வொருவரையும் அழைப்பு கொடுக்கிறது. எனவே இந்த திரு அவையினுடைய முக்கியம் அல்லது இந்த திரு அவையினுடைய இந்த அடிப்படையான எதிர்நோக்கி இருக்கின்ற திருச்சபையானது இணைந்து செயல்படக்கூடிய வழிபாட்டு நிகழ்வுகள் அனைத்துமே நம்மை உயர்த்துகிறது என்று இன்றைய நாளில் நாம் பார்க்கிறோம். பிரைஸ் the Lord.
இயேசுவுக்கே புகழ். இரண்டாவதாக நாம் பார்த்தோம் என்றால், இயேசுவை எதிர்நோக்கி வருகின்ற திரு அவையை எவ்வாறு அவர் வெளிப்படுத்துகிறார் என்று பார்ப்பதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். எப்படி? தூய வாழ்க்கையை நடத்துங்கள் என்று சொல்லுகிறார். தூய வாழ்க்கையை நடத்துங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு நேரமும் தன்னுடைய போதனைகளை அவர் தருகின்ற பொழுது தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். எவ்வாறு ஒவ்வொரு வருடமும் முதல் நாளில் நம் அனைவருக்கும் ஒரு கேலண்டர் கொடுக்கப்படுகின்றது. அந்த டைரியானது வெறுமனே என்று இருக்கின்றது. அந்த வெறுமனே என்று இருக்கக்கூடிய அந்த டைரியிலே நம்முடைய வாழ்க்கை பயணத்தை, நம்முடைய திட்டங்களை வகுத்துக் கொள்ளுங்கள் என்று நம்பெருமான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த வாழ்க்கை முழுவதையுமே நம்மிடம் கொடுத்து விடுகின்றார். எப்படி வாழ வேண்டும், எதற்காக வாழ வேண்டும், எப்படியெல்லாம் நம்முடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்பது நம்மை பொறுத்து பேறு பெற்ற நிகழ்வாக இருக்கின்றது. அதைத்தான் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். லூக்கா எழுதிய நற்செய்தி முதலாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே பார்க்கலாம். ஆண்டவர் தனக்கு சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும் என்று நம்பியதால் இந்த அன்னை மரியாள் இறைவனின் தாயாகுகின்ற பேற்றினை பெறுகிறாள் என்று இந்த லூக்கா நற்செய்தியாளர் நமக்கு எடுத்துரைக்கிறார். ஆக ஆண்டவர் தனக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பியதால், ஆம் பிரியமானவர்களே, இந்த நம்பிக்கை தான் நம் ஒவ்வொருவரிடமும் இன்றைய நாளிலே தொங்கிக் கொண்டு அல்லது தேங்கிக் கொண்டு அல்லது தேய்ந்து கொண்டு வருகின்ற நம்பிக்கையாக இருக்கின்றது. ஆனால் எதிர்நோக்கி வருகின்ற இந்த புதிய காலத்துல நம்முடைய நம்பிக்கையை நாம் சரியாக வைத்துக் கொண்டோம் என்றால், சிறிய சிறிய காரியங்களில் கடுகளவு நம்பிக்கையை நாம் பெற்றிருக்கின்ற பொழுது ஆண்டவரை எவ்வாறு இந்த தாயானவள் நம்பினாள், எனவே அவள் பேறு பெற்றவளாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய தாயாக அவருடைய உள்ளம் தூய்மையான உள்ளமாக இறுதி நாள் வரை தூய்மையுள்ள உள்ளமாக இருந்ததாக திருச்சபையினுடைய வரலாறு நமக்கு எடுத்துரைக்கின்றது. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலுமே நம்முடைய ஒவ்வொரு செயல்களுமே சிறிய சிறிய தூய்மையான செயல்கள், சிறிய சிறிய நல்ல காரியங்களை நாம் செய்கின்ற பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகளாக, ஆண்டவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பதற்கு நாம் அனைவருமே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது எதிர்நோக்கி வருகின்ற வாழ்க்கைக்கு முக்கியமாக இருப்பது இறை வார்த்தையை நம்புங்கள் என்று சொல்லப்படுகிறது. இறை வார்த்தையை நம்புங்கள் என்று சொல்லப்படுகிறது. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, சக்தி வாய்ந்தது என்று சொல்லுவார்கள். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலுமே எப்பொழுது ஆண்டவரை சிக்கன பிடித்துக் கொள்ளுகின்றோமோ, ஆண்டவரை ஒவ்வொரு செயல்களிலும் மையப்படுத்துகின்றோமோ, ஆண்டவரை எப்பொழுதெல்லாம் ஒவ்வொரு காரியங்களிலும் அவரை மையப்படுத்துகின்ற பொழுது, அவரை சிக்கன பிடித்துக் கொள்ளுகின்ற பொழுது நாம் அனைவருமே பேறு பெற்றவர்களாக இருக்கலாம். எவ்வாறு தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்று சொல்லுவார். அதே போலதான் இந்த நாவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே கடவுளுடைய வார்த்தைகளாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நாம் எழுந்து நம்முடைய பயணத்தை தொடங்குகின்ற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையை உச்சரிக்கின்ற பொழுது, அல்லது ஆண்டவருடைய வார்த்தையை படிக்கின்ற பொழுது, அல்லது ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கின்ற பொழுது நம்முடைய இதயம் இன்னும் மகிழ்ச்சியால் பூரிப்படைகின்றது. இந்த இதயமானது வெற்றி இதயம் அல்ல, மாறாக ஆண்டவருடைய வார்த்தையால் நிரப்பப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இந்த இதயமானது ஒரு தூய்மையான இதயமாக இருக்கிறது என்பதனைத்தான் இன்றைய நாளில் நமக்கு இந்த இறை வழிபாட்டு நிகழ்வுகள் நமக்கு வெளிப்படுத்துகின்றன. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, அருமையான இந்த நல்ல நாளில் நம்முடைய இந்த எதிர்நோக்கி திரு பயணிகளாக நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நல்ல ஆண்டிலே இந்த யூபிலி ஆண்டு ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக அமைந்திட, இந்த வருடம் நாம் செய்கின்ற இந்த தொழில் வளம், நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் முதலாவதாக இணைந்து செயல்பட வேண்டும். இணைந்து செயல்படுகின்ற பொழுது ஒற்றுமையும் அன்பும் நம்முடைய இதயத்தில நிறைவாக கொடி குடிகொண்டிருக்கின்றது. இரண்டாவதாக தூய வாழ்க்கை வாழ முயற்சி எடுக்க வேண்டும். எவ்வாறு அன்னை மரியாள் தூய்மையான வாழ்வு வாழ்ந்தாலோ அதே போல சிறிய சிறிய காரியங்களில் நாமும் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். இறுதியாக இறை வார்த்தையை நம்புங்கள். அந்த இறை வார்த்தையுடைய நம்பிக்கை வீண் போகாது என்பதனை போல இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த இறை வார்த்தை இந்த இதயம் முழுவதுமாக பூரிப்படைய செய்ய இந்த தியாக பலிகளை, இந்த திருவிழா திருப்பலிகளை தொடர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் பேறு பெற்ற குடும்பங்களாக, மகிழ்ச்சி நிறைந்த குடும்பங்களாக, இணைந்து செயல்படக்கூடிய குடும்பங்களாக, தூய்மையான இதயம் கொண்டவர்களாக, ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டவர்களாக வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.